வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வெள்ளியோட விலை சரிவில் காணப்படுற வேலையில் இதற்கு மாறாக வந்து தங்கத்தோட விலை வந்து ஒரு ஏற்றத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் வாங்குறத ஒரு கனவாக மாற்றுமா இல்லை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது நம்மளுக்கு திடீர்னு சரிவில் காணப்படுது. எந்த நேரத்திலையும் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் தொடர்ச்சியான ஏற்றங்களை பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் போன வாரத்தை போலவே சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,10,800 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமா 1,05,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல 24 தங்கம் ஒரு கிராம் 9,764 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 77,000 ரூபாய் காணப்பட்டது. 78,112 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. இது மேற்கொண்டு வந்து அதிகபட்சமாக உயர்றப்ப 80,000, சரியறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 8,950 ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. 22 கேரட்டோட 8 கிராமோட விலை 71,600 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஏற்றம்னு பார்க்குறப்ப 73,000, குறைந்தபட்சமாக சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க அதே வேளை இன்னைக்கு ஏன் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுதுங்கிறதுக்கான காரணத்தையும் மேலும் சரியறதுக்கான மேலும் என்னென்ன காரணங்கள் இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தையானது 200 புள்ளிகள் திடீரென சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று அதனுடைய அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது இந்த வாரத்தில் ஏற்றமடையும் வாய்ப்புகள் உள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் ஏற்றம் என்று பார்த்தால் 1500 புள்ளிகளும் சரிவு என்று பார்க்கும் பொழுது 600 புள்ளிகள் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது.